காரணம், அமல்கள் நிபந்தனையின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். முதல் நிபந்தனை அல் இஹ்லாஸ் வல் இத்திபா. இஹ்லாஸ் அல்லாஹ்விற்காக மட்டும் செய்தல். அதற்கு நேர் எதிர்மறை அர்ரியா, கலக்கப்பட்டால் அமல் அழிக்கப்படும். இரண்டாவது அல் இத்திபா, யாரை பின்பற்றுவது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் செய்துவிட்டால் அந்த அமல் அழிக்கப்படும். மூன்றாவது அதனுடைய கூலிகளும் அந்த செயல்பாடுகளும் தவறாக இருந்துவிட்டால் அந்த அமல்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டுவிடும். அந்த செயல் தவறான செயலாக, அல்லாஹ் தடுத்த செயலாக, அல்லாஹ் எச்சரிக்கை செய்த செயலாக அதனுடைய கூலிகள் அமைந்து விட்டால் அந்த அமல்கள் முழுவதுமாக அழிக்கப்படும். உதாரணத்தோடு வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி. ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சப்தத்தை அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்திற்கு மேல் உயர்த்தாதீர்கள். உங்களுக்கு இடையே நீங்கள் பேசிக்கொள்வது போல் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுடைய சப்தங்களை உயர்த்தி வெறுக்கத்தக்க முறையில் நீங்கள் பேசாதீர்கள். பேசினால், இப்படி நடந்தால், அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் எண்ணாத முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய அமல்களை அழித்து விடுவான். யா ரப்.